King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கும் கர்த்தர் துணை என்கிற தலைப்பிலே நாம் தேவ செய்தியை கேட்கப் போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு துணை செய்ய, உதவி செய்ய அருமையான குடும்பம், நல்ல நண்பர்கள், ஆம், சகோதர சகோதரிகள், இவர்கள் எல்லாம் இருந்தாலும் கர்த்தருடைய உதவி, கடவுளுடைய உதவி நமக்கு இல்லை என்றால் சில பிரச்சனைகளில், சில போராட்டங்களில் நாம் வெளியே வரவே முடியாது. இன்றைக்கும் ஆண்டவருடைய உதவி நமக்கு தேவை. தனிமையில், வியாதியில், தோல்வியில், கைவிடப்பட்ட நிலைமையில் சுற்றங்களையும் நண்பர்களையும் தேடினால் அவர்கள் கிடைக்க மாட்டார்கள். ஆனால் உங்களோடு எப்பொழுதும் இருப்பவர் கர்த்தர். நான் உனக்கு துணை, உன்னோடு இருப்பேன், கைவிட மாட்டேன் என்று சொன்ன அந்த அன்பு தெய்வம் இன்றைக்கும் உங்களுக்கு துணையாய் இருப்பார். தெய்வ செய்தியை கேளுங்கள்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே நான் கொண்டு வருகிற தேவ செய்தி கர்த்தருடைய துணை என்கிற தலைப்பிலே நான் ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். கர்த்தர் நமக்கு துணை, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஸோ இந்த கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பதை நம்ம அடிக்கடி அடிக்கடி நினைத்து கொள்ளணும், அதை தியானிக்கணும், அதை நாம் விசுவாசிக்கணும். ஸோ சில பிரசங்கங்கள் நம்முடைய மனதில், அதாவது நம்முடைய இரத்தத்தில் ஊறிடணும். சரியா? கர்த்தர் துணை என்கிற எத்தனையோ பிரசங்கங்களை நாம் கேட்டிருப்போம். அதாவது நம்ம வந்து நூதனமான பிரசங்கங்களை கேட்கிற ஒரு ஆவி நமக்கு வந்துடக்கூடாது. நமக்கு வந்து சில நேரத்தில் வித்தியாசமான தலைப்பு, ரொம்ப என்ன வித்தியாசமான டைரக்ஷனில், ஆழமான சத்தியம் என்கிற பெயரில் குழப்பங்களை கொண்டு வருகிற செய்திகள், அதில் நம்ம ஈடுபடக்கூடாது. நமக்கு பேசிக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஐ மீன், பேசிக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நம்ம ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால தான் நம்ம அதிகமான தேவ செய்திகள் வசனத்தில் ரொம்ப ஆழமாய் நாம் நிற்கணும். இதில் கர்த்தர் என்னுடைய துணை, கர்த்தர் எனக்கு துணை, கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார், கர்த்தர் தம்மை நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு துணை செய்கிறார், கர்த்தர் தம்மிடத்தில் அவருடைய கிருபையை பலனை கேட்கிறவர்களுக்கு துணை செய்கிறார் என்பதை நாம் மனசில் அறிந்திருக்கணும்.
நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை நம்ம படித்தோம், எத்தனையோ காரியங்களை படித்தோம். அது நமக்கு பிரயோஜனப்படுதோ இல்லையோ, படுது, நிறைய காரியங்கள் படுது. ஆனால் நாம் ரொம்ப அதிகமாக அனுதின வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணுறது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? வாய்ப்பாடு, tables. One times two is two, two times two is four, என்ன த்ரீ டைம்ஸ் டூ is six. மாற்றி சொல்லிடக்கூடாது, அதனால டூவில் ஆரம்பிச்சிட்டேன். சரியா? அனுதினமும் அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். என்ன எப்போ அந்த அந்த கணக்கு கணக்கு பாடம் ரொம்ப முக்கியம் ஆரம்பத்திலேயே. என்ன முதல் முதல்ல இந்த குழந்தைகளை நம்ம ப்ரைமரி ஒன்னுக்கு அனுப்பும்போது தான் நமக்கு அந்த குழந்தைகளை அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை டூ டாலர் கொடுப்போம். சில நேரத்தில் அந்த கடையில் இருக்கிறவங்க சேஞ்ச் தர மாட்டாங்க, எதையாவது கொடுத்துருவாங்க, வாங்கிடும். இந்த பிள்ளைங்க நான் நினைக்கிறேன் ஜானியோ தம்போ யாரோ தெரியல, டூ டாலர் கொடுத்து அனுப்பினோம். அவங்க சரியான அந்த சேஞ்சை வாங்கலை, லஞ்சுக்கு அவன்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அது அது அவனுக்கு என்ன தெரியலை. அவங்க என்ன கொடுத்தாலும் அதை வாங்கிட்டாங்க, அதை பயிற்றுவிக்கலை. நம்ம நினச்சோம் நம்ம எப்பவுமே குழந்தைங்களுக்கு வாங்கி தந்தோம், அதுக்கப்புறம் ஏன் சாப்பிடலை, காசு பத்தலை, எப்படி பத்தலை, என்ன வாங்கினேன், நான் ஒரு ஏதோ ஒரு மைலோ வாங்கினேன், மைலோ எவ்வளோ, ஃபார்ட்டி சென்ட்ஸ், மீதி எவ்வளோ கொடுத்தாங்க, ஃபிஃப்டி சென்ட்ஸ் தான் கொடுத்தாங்கப்பா. அப்போது ஏதோ தெ அவங்களும் தெரியாமல் ஏதோ த தரலை. ஒரு லஞ்சு ஒரு முறை அவன் சாப்பிடலை, பசியாக வரான். அதுக்கப்புறம் டீச்சர் பசியாக வரல, டீச்சர் காசு கொடுக்குறாங்க. நீங்கள் ப்ரைமரி ஸ்கூலில் உங்கள் டீச்சர்ஸு காசு கொடுப்பாங்க. உங்கள் பிள்ளைங்க ஒரு வேளை சொல்லி அனுப்புங்க, ஒரு வேளை காசு அது ஏதாவது மிஸ் பண்ணிவிட்டா அது பட்டினியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, teachers has to pay them. அதுக்கப்புறம் அடுத்த நாள் டீச்சர்ஸ்க்கு நம்ம அந்த காசை கொடுத்துடலாம். <clears throat> சரியா? ஸோ அப்போது பாருங்க, நமக்கு அந்த பேசிக் மெசேஜஸ் ரொம்ப முக்கியம். மனசில் கர்த்தர் உனக்கு துணை செய்வார். எந்த ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நம்ம மனசில் அதுதான் விசுவாசம். கர்த்தர் எனக்கு துணை செய்வார், கர்த்தர் எனக்கு துணை, கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். திடீர்னு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை, கர்த்தர் எனக்கு துணை செய்வார். இந்த இந்த பிரச்சனை இந்த இந்த பிரசங்கம் தான் மனசில் ஓடிட்டே இருக்கணும். அல்லேலூயா. தெரியல நீங்கள் என்ன பிரச்சனையை எதிர்நோக்கி வந்து நிற்கிறீங்களோ, என்ன மாதிரி போராட்டங்கள் நமக்கு விரோதமாக எழும்புமோ தெரியாது. யாரை நம்பினோமோ அவங்க இல்லைன்னு கைவிரித்திருக்கலாம். இல்லைப்பா நான் உதவி செய்யணும்னு தான் நினச்சேன், என்னுடைய சூழ்நிலை சரியில்லை சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உனக்கு துணையாக இருக்க போறார். ஆமேன், அல்லேலூயா. அது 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 நம்முடைய மனசை நிறைஞ்சு இருக்கட்டும். கர்த்தர் எனக்கு துணை செய்வார் என்கிற அந்த சத்தியம் நம்முடைய மனசை, நம்முடைய இருதயத்தை அது நிரப்பி இருக்கட்டும். எதுக்கு கவலை நிரப்பணும்? அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா. சரியா? கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ரொம்ப கஷ்டப்படுறேன், கர்த்தர் நிச்சயமா எனக்கு உதவி செய்து ஒரு நல்ல பாதையை ஆண்டவர் காட்டுவார். ரொம்ப அவமானத்துல போறேன், நிச்சயமாய் கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். God will help me. ஆமென். இது மட்டும் உங்க மனசு ஆழத்துல வச்சுக்கொள்ளுங்க. அந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி மூணு வசனம் இருபது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமும் ஆனவர். ஸோ ஆண்டவர் யாருக்கு துணை, யாருக்கு கேடகம்? துணை உன் கூட நடக்கிறார். கேடகம் உனக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர் அதை வந்து தடுக்கிறார். ஆமீன். கர்த்தர் துணையாய் மட்டும் இல்லை, உனக்கு ஒரு பாதுகாப்பாக ஆண்டவர் இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி ஆறு வசனம் ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. இந்த அனுகூலமான துணை சத்தமா சொல்லுங்க. ஆமா, ஒரு அனுகூலமான துணை. ஆமீன். அனுகூலம். நிறைய பேர் நமக்கு துணை செய்யறதே உபத்திரவமா இருக்கும் தெரியுமா? அது நிறைய பேர் துணை செய்யறதே உபத்திரவமா இருக்கும். ஆமீன். சில நேரத்தில் அப்படிதான், எப்போ எங்கேயோன்னு தெரியல. ஒரு பிரதர் எப்போ எப்போவும் அவர் வந்துடுவார், வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவார். அவ அவருடைய வண்டியில் போகணும்னு ஆசைப்படுவார் இந்தியாவில். சரியா? டிரைவிங் படுமோசம். அவர் துணை தான் செய்கிறாரு. சரியா? அவர் துணை தான் செய்கிறாரு. ஆனால் அவர் வண்டியில் ஏறி உக்காந்தா நம்ம ஜப வாழ்க்கை இன்க்ரீஸ் ஆகிடும். ஆமே. அது அனுகூலமான நான் நல்லவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியல, ஏன்னா அவங்களுக்கு தெரியல, அவங்க ஓட்டுறது அப்படி தான். சரி, அப்படி தான் ஓட்டுறாங்க. என்ன அதே மாதிரி மலேசியாவுக்கு போகும் பொழுது மலேசியன் கார் டிரைவர்ஸு அப்பா பயங்கரம் பயங்கர ஸ்பீடு, அப்படியே அப்படி அப்படி இப்படி இப்படின்னுவாங்க. அவங்க கூட போகும் பொழுதெல்லாம் எனக்கு கட்டாயம் தேவ துணை தேவைப்படுது. அதுவும் ஸ்பீடு என்ன நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது. அதுவும் அதாவது நான் இங்கே இருக்கிறேன்னா அங்கே முன்னாடி தான் அந்த அந்த கார் இன்னொரு கார் போகுது, பின்னாடியே போகிறாங்க. அவன் முன்னாடி பிரேக் போட்டான்னா சான்ஸே இல்லை, நம்ம போய் இடிச்சு தான் ஆகணும். என்ன? ஆனால் ஆண்டவர் நமக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் துணை செய்தால் காரியம் அனுகூலமாய் முடியும். ஆமேன் சொல்லுங்க. அதுக்கு தான் ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை தேடணும். சில ஆட்கள் பாருங்க, நாளைக்கு வாங்க பிரதர் முடிச்சிடலான்னு. அது வந்து இந்த ஏஜென்சிலெல்லாம் இருக்கிற ஏன் இது நோ ப்ராப்ளம், ஸ்மால் மேட்டர்.
என்ன மேட்டர் இது? Small matter. இப்படி small matter small matter small மேட்டர்னு சொல்லியே ரெண்டு வருஷம் இழுத்துருவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனை. நாளைக்கு வாங்க, எங்கே வரணும்? அங்கே வாங்க, அங்கே அந்த ஸ்லிம் ஸ்லிம் என்னது ஸ்லிம்லிமா என்ன சிம்லிம் ஸ்கொயர் கிட்ட வாங்க, நான் அங்கே நிற்பேன். போய் நின்று இதோ வரேன் இதோ வரேன் இதோ வரேன் இதோ வரேன். காலையில் எட்டு மணிக்கு போன்னு நான் சாயங்காலம் நாலு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பிரதர் சாரி பேட்ரி டவுன் ஆகிடுச்சு. அதான் பேட்ரி டவுன் ஆனால் பரவாயில்ல, இப்போ தான் நிறைய அந்த சார்ஜர்லாம் வச்சுருக்காங்களே விதவிதமாக. என்ன அதுவும் இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில் ஒவ்வொருத்தரும் ரெண்டு ஃபோன் இல்லாத ஆளே இல்லை. ஒன்று பேட்ரி போனால் என்ன? இந்த உலகத்தில் நிறைய பேர் துணையாக இருப்பேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அனுகூலமாக இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. கடவுள் உன்னோடு கூட இருந்தால் தான் உனக்கு அனுகூலமான மனிதர்களையே அனுப்புவார். அல்லேலூயா. நீங்கள் அவங்கள நம்பலாம், ஏன்னா கடவுள் அனுப்பினார். Praise the Lord. அவங்க உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் செய்ய வேண்டியதை செய்து முடிச்சிடுவாங்க, ஏன்னா கடவுள் உங்களுக்கு அவங்கள அனுப்பினார். உங்கள் லைஃப்பில் அப்படிப்பட்ட ஆட்கள் வேணும். ஆமீன். அதுக்கு தான் ஆண்டவருடைய துணை வேணும். ஆண்டவருடைய துணை வேணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எனக்கு அதில் மறக்கவே முடியாது. தம்பு பிறந்திருக்கிறான், நான் Singapore க்கு வந்துட்டேன். அவங்க குழந்தையோடு கூட மும்பை போயிட்டாங்க. ஸோ நான் இருந்த ஒரு வாடகை வீட்டு அட்ரஸில் தான் என்னுடைய அட்ரஸ் இருக்குது. அந்த தம்புக்கு பாஸ்போர்ட், அப்போல்லாம் குழந்தைங்க பாஸ்போர்ட்டை மதருடைய பாஸ்போர்ட்லேயே என்டாஸ் பண்ணி கொடுப்பாங்க. கொடுத்துட்டோம், எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டோம். அட்ரஸில் அந்த அட்ரஸில் நாங்கள் இல்லை. எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. இந்த பாஸ்போர்ட் எங்கே போகும், யார் கையில் கிடைக்கும், யார் வாங்குவா, ஒன்றுமே தெரியல. அப்போது நான் என்ன செய்தேன், அந்த கோயம்புத்தூர் போஸ்ட் ஆஃபீஸினுடைய அந்த நம்பரை எடுத்து ஃபோன் பண்ணுறேன். அங்கே ஃபோன் பண்ணும் பொழுது அந்த போஸ்ட் மாஸ்டர் எடுத்தார். எடுத்த உடனே நான் சொன்னேன், இந்த மாதிரி அட்ரஸ்க்கு ஒரு பாஸ்போர்ட் வரணும், நாங்கள் இப்போ அங்கே இல்லை, நான் Singapore இல் இருக்கிறேன், ஒய்ஃப் வந்து எங்கே இதில் இருக்காங்க, பாம்பேயில் இருக்கிறாங்க அப்படின்னா. அவர் என்ன செய்றாரு, உங்கள் பேர் என்ன? நான் Vincent அப்படின்னு. பிரதர் Vincent Singapore இல் இருக்கீங்களே பிரதர் Vincent நீங்களா? உங்களை எனக்கு தெரியும் பிரதர்ன்றார். எனக்கு அப்படியே ஆச்சரியமாக போச்சு. எனக்கு தெரியுமா? ஆமாம் எனக்கு தெரியும் பிரதர், நான் அப்படி இப்படி இப்படி என்ன இதில் மறந்துட்டேன் இப்போ பாதி. சரி, அந்த அந்த பாஸ்போர்ட் என்கிட்ட தான் இருக்குது, சொல்லுங்கள் எங்கே அனுப்பணும்னு சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். என்ன ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஆள், யோ ஹலோ நோ ராங் நம்பர், ஆண்டவர் உன் கூட இருந்தா அனுகூலமான ஆட்களை தேவன் எழுப்புவார். அலேலூயா, அலேலூயா. உன் அப்ளிகேஷன் போக அதை பார்ப்பாங்க, அதில் ஒரு கிரேஸ் ஆண்டவர் கொடுப்பார். அந்த நேரம் பார்த்து அவருடைய ஒய்ஃபு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஏங்க நான் கன்சீவ் ஆகிருக்கிறேன், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கன்சீவ் ஆகிருக்கிறியா, கையெழுத்து இங்கே போயிடும். அனுகூலமான துணை ஆண்டவர் செய்வார். Praise the Lord. அல்லேலூயா. அதனால தான் ஆண்டவரை தேடணும், அவரால் தான் அப்படி செய்ய முடியும். ஆமென். அனுகூலமான துணை. இன்னைக்கு நிறைய பேர் மனுஷன் பின்னாடி போய் நாள் கணக்கில் நிற்கிறான். ஐயா ஆலயத்தில் வந்து நில்லு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏஜென்சி ஆஃபீஸில் போய் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்கிறேன். எங்கே நாலு மணி நேரம் ஜெபம் பண்ணுறாங்க, அஞ்சு நிமிஷத்தில் உனக்கு வேலை நடந்துடும். ஆமீன். உனக்கு தேவனுடைய அனுகூலமான துணை வேணுமா, மனுஷ துணை வேணுமா? ஆமீன். தேவனுடைய அனுகூலமான துணை. அழகா இருக்கலாம் அந்த வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. ஆமீன் சொல்லுங்க. சுவாமி எனக்கு அனுகூலமான துணையாய் நிறீரும். அலேலூயா, அலேலூயா. உங்களுக்கு அனுகூலமான ஒரு துணையாய் தேவன் இருப்பார். இன்னையிலிருந்து அந்த வசனத்தை, கர்த்தர் எனக்கு துணை சொல்லுங்க, எனக்கு அவர் அனுகூலமான ஒரு துணை. அலேலூயா. நாளைக்கு வான்னு சொல்ல மாட்டார், நாளைக்கு வான்னு சொல்ல மாட்டார். இயேசு உனக்கு அற்புதங்களை செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். அலேலூயா. சங்கீதம் அறுபத்தி மூன்று வசனம் ஏழு. இது ரொம்ப, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது சட்டையின் நிழலிலே களி கூறுவேன். ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கிறதுனால, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால தான் நம்மளால சர்ச்சுக்கே வர முடியுது. சர்ச்சுக்கு வந்தால் மட்டும் போதாது, களி கூற முடியுது. எத்தனை பேருக்கு ஆலயத்தில் களி கூறுறதுன்னா சந்தோஷமாக இருக்குது. ஆலயத்தில் வந்தாலே என் மனசில் ஒரு கிளுகிளுப்பு, கரெக்டா? என்னது சொல்லுங்களேன். ஆமாம், ஏதோ ஏதோ ஒரு மகிழ்ச்சி. ஆமீன். ஏதோ ஒரு சந்தோஷம். இங்கே ஜோக்கர் கிடையாது, இங்கே யாரும் ஃபன் இல்லாட்ட ஏதாவது ஒரு ஜோக் அடிக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு டான்ஸ் ஆடுறது இல்லை, ஒரு பெரிய ஒரு மியூசிக் இல்லை. அதே மாதிரி ரொம்ப அழகான ஆட்களும் இல்லை, சாதாரணமான ஆட்கள் தான். ரொம்ப பிரமாதமான ஒரு செலிப்ரிட்டிஸ் இங்கே இல்லை, சாதாரணமான ஆட்கள் தான். ஆனால் ஆலயத்துக்கு வந்தாலே உன் மனசில் ஒரு மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி இருக்குதுன்னா கர்த்தர் உனக்கு துணையாக இருந்தால் தான் அந்த மகிழ்ச்சியே வரும். அல்லேலூயா. அப்படிதான் அந்த வசனம் சொல்லுது. ஆமீன். கர்த்தர் துணையாக இருந்து ஆலயத்துக்கு வரும் பொழுதே ஒரு மகிழ்ச்சி. கர்த்தர் துணை என்பதை விட கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். அதனால தான் ஆண்டவருடைய ஆலயத்தை உன்னை கூப்பிட்டு போகிறார். ஆமீன். ஸோ சில நேரத்தில் நாம் வேலை செய்கிறோம், இங்கே இங்கே Singapore இல் இருக்கிறோம், நல்ல பெரிய வீடு, பெரிய இடத்துல, இல்லாட்டா ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் உங்களுடைய நண்பர்களோடு கூட நல்ல ஒரு வசதியான ஒரு ஃப்ளாட்டில் நீங்கள் நல்ல சௌகரியமாக ஏர்கானோடு இருக்கீங்க. ஆனால் மனசில் ஒரு மனவேதனை இருக்குது. ஆனால் உங்கள் ஊருக்கு போகிறீங்க, சின்ன வீடு தான், சின்ன ஒரு சாதாரண ஒரு வீடு தான், ஏர்கான் இல்லை. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போனால் எவ்வளோ சந்தோஷமாக போகிறீங்க. ஆமீன். எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அந்த வீட்டில், அந்த சின்ன வீட்டில் அவ்வளோ ஒரு இன்பம் அங்கே இருக்குது. ஏன்னா அது உங்கள் வீடு. ஸோ தேவனுடைய ஆலயத்தில் வரும் பொழுது, கர்த்தருடைய வீட்டுக்கு நீ வரும் பொழுது உனக்கு ஒரு மகிழ்ச்சி வரலை அப்படின்னா தேவனுடைய துணை உனக்கு இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் உனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு ஐக்கியம் இல்லைன்னா சண்டே வரணும்னு வரேன், நாம் அந்த கூட்டமாக இருக்கவே கூடாது. ஆமீன். ஆலயத்துக்கு வரும் பொழுதே ஒரு அளவற்ற ஒரு மகிழ்ச்சி நம்முடைய இருதயத்தை, அதான் என்னது கிளுகிளுப்பு, நல்லா இருக்கு அந்த வார்த்தை. என்னையா ஒரு மாதிரி நல்லா சந்தோஷமா இருக்கீங்க தெரியல, ஆலயத்துக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்து இப்போ நீங்கள் தான் தசம் பாகம் போட போறீங்க, நீங்கள் தான் காணிக்க கொடுக்க போறீங்க, நீங்கள் தான் எல்லாத்தையும் கொடுக்க போறீங்க. ஆண்டு ஆண்டவருக்கு கொடுத்தாலே ஒரு சந்தோஷமா இருக்கே. ஆமேன், அல்லேலூயா. என்னம்மா ஆண்டவருக்கு கொடுத்தாலே ஒரு சந்தோஷமா இருக்கே. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மலேசியாவில் ஊழியம் செய்யும் பொழுது என்ன என்ன செய்தாங்க, ஒரு ஏழை ஜனங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க, நீங்கள் கட்டாயம் எங்கள் வீட்டுக்கு வரணும். அந்த பாஸ்டரும் சொன்னார், ரொம்ப உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க பாஸ்டர், உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வரேன்ட்டேன். தெரியாமல் வரேன்னு சொல்லிட்டேன். இனிமேல் இப்போ போனேன், அது போது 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 சிட்டியெல்லாம் விட்டு எங்கேயோ போது. கடைசியில் பார்த்தா அந்த ஃபார்ம் ட்ரீ அதுக்குள்ளே போயிடுச்சுது. உள்ளே போனால் அந்த ட்ரீகளுக்கு மத்தியிலே ஒரு சின்ன குடிசை, நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரியே ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி ஒரு வீடு. வெளியில் அடுப்பு, அந்த இந்த இந்த விறகு அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, வெளியில் அந்த மரத்துக்கு அடியில் நிறைய கோழி அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதில் அவங்க நல்ல ஒரு கோழியை எனக்காக சமைக்கிறாங்க. எங்கே? வெளியில் வச்சு சமைக்கிறாங்க. ஒரு சாதாரண இடம், table, dining table, dining chair, no chair. அவங்க ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று இருந்தது, அதில் கீழே உக்காந்து நான் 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 அந்த காலத்துலேருந்தே நல்லா ட்ரெஸ் பண்ணுவேன். சரி, நல்லா எப்பவுமே இது இப்போன்னு இல்லை, அந்த காலத்துலேருந்தே நல்லா நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா நல்லா அப்படியே டை அப்படியே போட்டு அப்படியே போகிறேன். உட்காந்து இந்த ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணாலே கீழே உட்கார முடியாது, பேண்ட்டெல்லாம் ரொம்ப டைட்டாக போனால் அந்த அந்த அம்மா வயசான ஒரு ஐயா ஒரு அம்மா, அவங்க தான் நம்மளை நேசிக்கிறவங்களும் அப்படிப்பட்டவங்க தான். சரி, அதுக்காக ரொம்ப ஸ்தோத்திரம், ப்ரைஸ் எல்லாம். அந்த அம்மா ஐயா எஸ் ஐயா உங்களை பிடிக்கும், நீங்கள் வந்து அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில், அந்த வீடே இல்லை, அது அந்த வீட்டு வாசலில் உட்கார்ந்து அவங்களோட நான் சாப்பிட்டேன். அதில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. பிரைஸ் எல்லாம். நம்மளை நேசிக்கிறாங்க, உங்களுக்காக இதை செய்தோம், உங்களுக்காக இதை செய்தோம். ரொம்பலாம் இல்லை, ஒரே ஒரு சிக்கன் ஒயிட் ரைஸ், வேறு எதுவும் இல்லை, உங்களுக்காக. அதுதான் அவங்களுடைய ஃபுட், அதுதான் அவங்களுக்கு என்ன. ஸோ ஆண்டவர் நம்ம கூட இருந்தால் நாம் எந்த இடத்துல போனாலும் தேவன் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். அல்லேலூயா.
ஸோ கர்த்தருடைய துணை உனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஆமென். நம்ம துக்கமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. நம்ம ஆண்டவர் நமக்கு துணையாக இருந்தால் ஒரு மகிழ்ச்சி. இந்த ஆலயத்தில் உங்கள் இருதயத்தில் மகிழ்ச்சி இருக்கான்னு மட்டும் செக் பண்ணுங்க. மகிழ்ச்சி இல்லை, நான் கவலையாக உட்கார்ந்துருக்கிறேன், துக்கமாக உட்கார்ந்துருக்கிறேன், என்னால் தேவ பிரசன்னத்தை உணர முடியல அப்படின்னா ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை சீர்படுத்தி கொள்ளணும். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. சங்கீதம் எண்பத்தி ஆறு வசனம் பதினேழு. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பியும். தாவீது ஜெபிக்கிறார், ஆண்டவரே நீர் எனக்கு துணை செய்கிறத, என்னை தேற்றுகிறத என் பகைஞர் காணணும். இவருக்கு ஏன் இந்த ஆசைன்னு தெரியல. என்ன, ஒருவேளை பகைஞர்கள் ரொம்ப அவரை வேதனைப்படுத்திட்டாங்க, பகைஞர்கள் ரொம்ப தாவீதை அற்பமாய் நினைச்சிட்டாங்க, சபிச்சிட்டாங்க, அவனை ரொம்ப வேதனைப்படுத்திட்டாங்க. அப்போ தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, நீங்க அந்த ரங்கத்திலேயே தான் எனக்கு உதவி செய்வீங்களா? நீங்க செய்கிற உதவி எல்லாமே அந்த ரங்கத்துல தான் இருக்குமா? அந்த ரங்கத்திலேயே ஜெபம் பண்ணி, மகனே நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு விரோதமாய் எந்த ஒரு ஆயுதம் வாய்க்காது, இப்படி அந்த ரங்கத்திலே தான் இருப்பீங்களா? எனக்கு வெளியரங்கமான அடையாளத்தை தாரும். ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஒரு தேவ பிள்ளைக்கு வெளியரங்கமான அடையாளம் ரொம்ப அவசியம், ரொம்ப அவசியம். தேவன் உன்னோடு இருக்கிறார், உன் சத்துருக்கள் அதை பார்க்கணும், சத்துருக்கள் பார்க்கணும். அப்புறம் தேவனை தேடுறவங்களுக்கும் தேவனை தேடாதவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அல்லேலூயா. ஒரு நேரம் வரைக்கும் உன்னை அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு நேரம் வரைக்கும் கர்த்தர் உன்னை தாழ்விலே வச்சுட்டாரு, ஒரு நேரம் வரைக்கும் உன் கண்ணீரை அற்பமா நினைச்சாங்க. ஒரு நேரம் வரணும், கர்த்தர் உன்னோடு இருக்கிறதை அடையாளமாய் தேவன் காண்பிக்கணும். எவ்வளோ அழுதுருப்பான் யோசேப்பு, அண்ணா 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 என்னை விட்டுடாதீங்க அண்ணா, இனிமே நான் எதுவும் தப்பு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா. ஒவ்வொரு முகத்தை பார்த்து எவ்வளோ அழுதுருப்பான் அந்த யோசேப்பு, எவ்வளோ கதறி இருப்பான். என்னை வித்துடாதீங்க, நான் அப்பாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், என்னை வித்துடாதீங்க, என்னை வித்துடாதீங்க, என்ன வேணாலும் நான் செய்கிறேன், என்னை தயவு செய்து வித்துடாதீங்க, என்னை கொன்னுடாதீங்க. எவ்வளோ அழுதுருப்பான். என்ன, ஒரு நாளில் அந்த அடையாளத்தை ஆண்டவர் காண்பித்தார். அவன் காலில் போய் விழுறாங்க.
கர்த்தர் உனக்கு துணையாக இருந்தால் நிச்சயம் உனக்கு ஒரு அடையாளம் உண்டு. ஹல்லேலூயா. உன்னை யாரும் உன்னை காலில் போட்டு மிதிக்க முடியாது. கர்த்தர் உனக்கு துணையா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவருடைய துணையை தேடணும். மனுஷன் துணைக்காக ஆண்டவருடைய துணையை நிராகரித்திடக்கூடாது. ஆண்டவருடைய துணையை நிராகரித்திடக்கூடாது. நம்மளை கேவலப்படுத்துறாங்களே படுத்தட்டும். ஒரு நேரம் வரப்பொழுது கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். கர்த்தர் உன் கொம்பை உயர்த்துவார். காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உன் கொம்பை உயர்த்துவார். வேலை இடமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம். தேவனுடைய மகனே மகளே, நீ கர்த்தரோடு கூட உன்னுடைய உறவு தேவனோடு கூட சரியா இருக்கட்டும். அவர் சொல்றாரு, கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பியும். எனக்கு அதை பிடிங்க பிடிங்க. நீ தேவ பிள்ளை, செபிக்கிற, ஒரு கணத்தில் அறைந்தால் மறு கணத்தை திருப்பி கொடுக்கிற, வாய் பேசாத ஊமையை போல இருக்கிற, தூற்றுறவங்க தூற்றட்டும்னு சொல்லி தலை குனிந்து நடந்து போயிட்டு இருக்கிற. ஆமென், ஹல்லேலூயா. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல அந்த துணை வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோம். பாஸ்டர், எங்களுக்கு என்ன ஆண்டவர் எனக்கு துணையா இல்லையா? ஐயோ, நான் அதுக்கெல்லாம் ஆர்கியூமெண்ட்டுக்கெல்லாம் வரல, நான் பட்டிமன்றம் நடத்தவும் வரல. Praise the Lord. நான் பட்டிமன்ற நடுவர் அல்ல. தேவன் உனக்கு துணையா இருக்கிறாரா? இல்லை, இல்லை, நடுவர் அல்ல. நாம ஜெபம் பண்ணி ஆண்டவரை இன்னும் அவருடைய துணையை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். அல்லேலூயா. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருடைய முகத்தை பாருங்க.
அன்பானவர்களே, வாழ்க்கையில் எத்தனையோ நேரங்கள் நமக்கு துணையா யாருமில்லையே என்று கதறின நேரங்கள் நமக்கு வருகிறது. ஐயோ, நான் இப்படி தனித்து விடப்பட்டிருக்கிறேனே. சில பிரச்சனைகள், சில தோல்விகள், சில கவலைகளை பகிர்ந்து கொள்ள நமக்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அது அவ்வளவு நம்முடைய இருதயத்தை உடைக்கும். இதை யாரிடத்தில் போய் நான் சொல்வது? ஐயோ, இந்த நெருக்கத்தில் யாரும் எனக்கு இல்லையே என்று தவிக்கிற ஒரு நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களேயானால் ஆண்டவரை நாம் கூப்பிடுவோம். Jesus வே என்று கூப்பிடுவோம். அவர் நமக்கு உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, எங்களுக்கு அனுகூலமான துணை என்று உம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது. சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் சத்துருக்களை தாழ்த்தி போடுகிற ஒரு அற்புதமான ஒரு துணையாளர் அப்பா. ஆண்டவரே, எப்பொழுதும் ஐயோ யாரும் எனக்கு உதவி செய்ய இயலாத ஒரு கடினமான ஒரு பிரச்சனையில, கடன் பாரத்தில், ஐயோ நிந்தை அவமானத்தில், பாவத்தில், சாபத்தில், வியாதியில இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு உம்மையல்லாமல் யார் உதவி செய்ய முடியும்? நீங்க தான் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீங்கப்பா. இப்பொழுதும் என் அன்பு சகோதர சகோதரிகள் உள்ளமுடைந்து ஆறுதலற்று கண்ணீரோடு உம்முடைய முகத்தை பார்க்கிறார்கள். தகப்பனே, மனம் இறங்கும், அற்புதம் செய்யும். நீர் ஊழியம் செய்த பொழுது அந்த குணமாக்கும் வரம், அந்த வல்லமை வெளிப்பட்டது என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்பொழுதும் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படட்டும், அந்த விடுதலையின் அபிஷேகம் வெளிப்படட்டும், பிசாசின் கிரியைகளை அழிக்கிற அந்த தெய்வீக வல்லமை வெளிப்படட்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும். நீங்க தான் துணையாளரே, நீங்க தான் அற்புதம் செய்ய முடியும். இப்பொழுதும் ஒவ்வொருடைய கண்ணீரை துடைக்கும்படி மன்றாடி செபிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ளும், அவருடைய வாழ்க்கையில துணையாயிரும். படிக்கும் பொழுது, வேலையில, குடும்ப வாழ்க்கையில் ஆண்டவர் அவர்களுக்கு நன்மை செய்யும். ஒவ்வொருவரும் உம்முடைய துணை கேட்டு செபிக்கிற அத்தனை பேருக்கும் நீர் நல்ல தகப்பனாய் தாயாய் இருந்து வழி நடத்தும். Jesus வின் நாமத்தில் செபிக்கிறேன். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் துணையாளராய் இருப்பார். தைரியமா இருங்க.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.